ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 11, 2024. இன்றைக்கான அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, Sebi Registered Advisor பரிந்துரைத்த சில பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்விங் அண்ட் பொசிஷனல் என்ட்ரிக்காக ஒரு வழியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு யார் சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். எல்கேபி செக்யூரிட்டிஸோடைய செபி ரெஜிஸ்டர் அட்வைசரான ரூபக் டி வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து RSI and 50 day moving ஆவரேஜை வந்து ஒரு மேற்கோளுக்கு அமைச்சு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் நம்மளுடைய சார்ட்டில் என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி ஆர்ஐசி இண்டிகேட்டரை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு பிஹெச்இஎலுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இந்த பங்கு 50 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கூடவே ஆர்ஐசியில் நல்ல டைவர்ஜென்ஸ் வந்து தெரியுது, falling trend line break out நடந்திருக்கு. ஸோ இதை பை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளுடைய அனாலிசிஸ் படி என்ன தெரிய வருது அப்படின்னா, டெய்லி மூவிங் ஆவரேஜ் இது வந்து ஆர்ஐசி. ஸோ ஆர்ஐசியை வச்சு பார்க்கும்போது ஒரு 67 ரூபா இருக்கான். ஸோ 67 ரூபா அப்படின்றது ஒரு டிமாண்ட் ஜோனான்னு கேட்டிங்கன்னா டிமாண்ட் ஜோன் தான். பட் ஆர்ஐசி பிரேக் அவுட் நம்ம வந்து டைவர்ஜென்ஸ்லாம் பார்க்குறதுல பிரேக் அவுட் தான் பார்ப்போம். பட் டைவர்ஜென்ஸ்னால் என்னென்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த ஆர்ஐசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கீழே நோக்கி போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இதே நம்ம ஷேரை பார்த்தோம் அப்படின்னா மேலே நோக்கி போயிட்டுருவோம். ஸோ இதை தான் டைவர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைவர்ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்டமான டைவர்ஜென்ஸ், அதாவது வேறு லெவலான ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய டைவர்ஜென்ஸ் தான் இது, சரிங்களா? ஸோ இந்த டைவர்ஜென்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இதை வந்து ஒரு மேற்கோள் காமிச்சு இந்த மாதிரி டைவர்ஜென்ஸ் இருக்குது, பை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் 9 டே மூவிங் ஆவரேஜை தாண்டி பங்குகள் மேலே போகும்போது பை என்ட்ரி வந்துடும். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். நேற்று ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கா இல்லைங்களா, இதோ இந்த இடத்துல. ஸோ இந்த ஹேமர் பேட்டர்ன் வந்து இன்றைக்கி கன்ஃபார்ம் ஆகணும், அதாவது புல்லிஷ் கேண்டில் வரணும். இதே பியரிஷ் கேண்டில் வந்துச்சு அப்படின்னா ட்ரெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகாமல் ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ பிஹெச்இஎல்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி என்ட்ரி எடுக்கிறது நல்லது. அவர் சொன்ன டார்கெட் என்னென்னா 340 ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அடுத்தது சிடிஎஸ்எல். சிடிஎஸ்எல்லை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பை தான் கொடுக்குறாங்க. காரணம் அது ஒரு மோனோபாலி ஸ்டாக். இதோடைய டார்கெட்டாக 2600 சொல்லியிருக்காரு. ஸ்டாப் லாஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 2200 அதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஃபஸ்ட் அனாலிசிஸ் படி பை என்ட்ரி வந்துடுச்சு. உங்களுடைய சப்போர்ட் லெவல் வந்து 2213 இல்லை அப்படின்னா 9 டே மூவிங் ஆவரேஜாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த அனாலிசிஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 50 டே மூவிங் ஆவரேஜ் வந்து எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதுக்கு கீழே வரும்போது நீங்கள் செல் பண்ணிக்கலாம். கூடவே இதை பை பண்ணுறதுக்கு ஆர்எஸ்ஐ கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. ஸோ அதை வச்சு நீங்கள் பை பண்ணிக்கலான்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ ஆர்எஸ்ஐ கிராஸ் ஓவர்னால் எதை சொல்லுவாங்க அப்படின்னா, ஒன் செகண்ட், இதோ இந்த மாதிரியான டிமாண்ட் ஜோன்ஸ் வந்து ஆர்எஸ்ஐல இருக்கும். ஸோ இது ஒரு டிமாண்ட் ஜோன், சரிங்களா? ஸோ அந்த டிமாண்ட் ஜோன் கிராஸ் ஓவர் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இல்லைனா இதுலேயே நீங்கள் வந்து ட்ரெண்ட் லைன் அனாலிசிஸ் பண்ணலாம், புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கிராஸ் ஓவர்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பங்கு மேலே போகணும் மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு சைன் தான். நானே என்னுடைய பிகினிங் ஸ்டேஜ்லலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பங்கு வந்து டபிள்யூ பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணி மேலே போயிட்டுருக்கான். ஸோ இதில் நீங்கள் என்ட்ரி தாராளமாக எடுக்கலாம். அப்சைட் பொட்டன்ஷியல் நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது போரோசில் ரினியூவபிள்ஸ். ஸோ இதோடைய டார்கெட்டாக 580 வந்து சொல்கிறாங்க. Stop loss 484. இதுக்கான ஒரு இண்டிகேட்டராக எதை சொல்கிறாருன்னா moving 200 day simple moving average சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கு வந்து ஆல்ரெடி 200 டே மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே ட்ரேட் ஆகி தான் வருது. இதை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் லெவல்லேருந்து மேலே போயிட்டுருக்கான், சரிங்களா? இது வந்து ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். எப்பவுமே சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு பேட்டர்ன். இது வந்து கீழே பிரேக் அவுட் நடந்துச்சு அப்படின்னா பங்கு இங்கேருந்து கீழே வந்து மறுபடியும் ஒரு மேலே போயிட்டு ஒரு ரீடெஸ்டிங் கொடுத்துட்டு இப்படி கீழே வருவான், சடார்னு வருவான், ஓகேங்களா? இதுவே மேலே பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா மேலே போயிட்டு மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துட்டு அப்புறம் கொடுப்பான். ஸோ இந்த கன்சல்டேஷன் பேஸ் வந்து உங்களுக்கு ஒரு மாதமும் நடக்கலாம், 2 மாதமும் நடக்கலாம், சரிங்களா? ஸோ பட் அது வரைக்கும் நீங்கள் ஹோல்டு பண்ணால் ஒரே மாதத்தில் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுப்பான். இப்போ ஒரு 100 நாள் வந்து கன்சல்டேஷன் நடக்குது அப்படின்னா அவனுடைய அந்த வேகமான நகர்வுகள் அவன் வந்து ஒரு மாதத்துலேயே கொடுத்துருவான். ஒரு மாதத்துலேயே ஒரு 20% 30% மேலே ரிட்டர்ன்ஸ் அள்ளி கொடுத்துருவான். ஸோ இதுதான் சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்னுடைய ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம், பேசிக்கான பேட்டர்ன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா அவன் ரீசெண்ட் டார்கெட் வந்து ஒரு 850 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனலிஸ்டிக்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஒரு டார்கெட்டாக சொல்லியிருக்காரு. ட்ரெண்ட் லைனில் வர டிமாண்ட் ஜோன்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ முடிவாக உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ட்ரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ட்ரி எடுக்கலாம், அருமையான வாய்ப்பு இருக்குது. ஸ்டாப் லாஸையும் வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வோடஃபோன் ஐடியா. வோடஃபோன் ஐடியா பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக இந்த இதெல்லாம் அதிகப்படுத்தியிருந்தாங்க, டேரிஃப் கட்டணத்தை அதிகப்படுத்தினதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல மொமெண்டம் வருமானு எதிர்பார்க்கும்போது ஐடியா அதில் வந்து எந்த ஒரு பெரிய ஒரு மொமெண்ட்டும் பார்க்க முடியல. இந்த பங்கு வந்து 25 ரூபாய்க்கு மேலே போகும்போது ஒரு அப்சைட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ரூபக் தீபக்.
இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ 16லேயே இவன் கடந்துட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இவன் 50 டே மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுத்தாலும் எடுப்பான். இல்லை அப்படின்னா இன்னொரு 2-3 மந்த்ஸ் கன்சாலிடேஷனுக்கு அப்புறம் 18 ரூபாயை பிரேக் டவுன் பண்ணுவான். ஸோ 18 ரூபான்றது நல்ல ப்ரைஸ் ரேஞ்சான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஹையாக வந்து பார்க்கப்படுது. டபுள் டாப்பில் நல்ல ரேஞ்சுன்னு கேட்கும்போது சார் சொன்ன மாதிரி ஒரு 25, என்னோட கணக்குப்படி ஒரு 27க்கு மேலே போனால் ஒரு நல்ல மூமெண்டம் இருக்கும். ஸோ ரூபக் தீஸ் சொல்கிறத பற்றி பார்க்கும்போது 25 ரூபாய்க்கு மேலே போகும்போது ஷேர் வந்து ரேலி கொடுக்குன்ருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி என்ட்ரி எடுங்க. அடுத்தது ஆதித்யா அரோரா தரப்புலேருந்து அப்டேட் வந்திருக்கு. அவர் வந்து ஒரு லார்ஜ் கேப் பங்குகளை வந்து சொல்லியிருக்காரு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு பை என்ட்ரி கொடுத்துருக்காரு. டார்கெட் 3300 அப்படின்னும் ஸ்டாப் லாஸ் 3100 அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஹெவியான பிரேக் அவுட் வந்து வீக்லி கேண்டில் நடந்திருக்கு. பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு லாங் டேர்முக்கு என்ட்ரி எடுக்கலாம். சார் சொல்கிறது வந்து ஒரு 3% 2%க்காக சொல்லியிருக்காரு. பட் நீங்கள் ஒரு லாங் டேர்ம் என்ட்ரிக்கு ரிலையன்ஸை தாராளமாக எடுக்கலாம். ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். ஸோ பர்சனலாக என்னோட இன்சைட்டை சொல்கிறேன், நீங்கள் ஒரு தடவை ஐடியா எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்தியாவுடைய IT sector பங்குகள் ரொம்பவே கீழே இறங்கியிருக்கு இல்லைங்களா? அதாவது ரொம்ப அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. ஒரு லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணும்போது இன்ஃபி வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். கடந்த இதில் பார்த்தீங்கன்னா 1900 ரூபா வரைக்கும் உயர்வை கொடுத்திருந்தா இந்த இன்ஃபி. நாஸ்டாக்கில் இருக்கிற நிவ்டியா, ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் இந்த மாதிரி டெக் ஜெயின்ட்ஸ் எல்லாருமே பாசிட்டிவான ஒரு நியூஸஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. நமக்கும் இன்ஃபி வந்து ட்ரெண்ட் லைனில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். அதாவது ட்ரெண்ட் லைனை டச் பண்ணி ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல இந்த வாரம் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. இதை பிரேக் அவுட் கொடுத்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒராக்கிள் இவங்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாங்க, நிவிடியா போன்ற கம்பெனிகள். அந்த பாசிட்டிவ் நியூஸ் வந்ததுக்கப்புறம் ஐடியில் ஒரு நல்ல ரேலி வந்து வந்துச்சு. இதன் விளைவாக ஒரே மாதத்தில் 14% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கா இன்ஃபி. ஸோ இப்போ தான் மொமெண்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. 50 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே வீக்லி கேண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா, ஹெவி வால்யூமில் நடந்துச்சுன்னா அது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கப்படும். ஸோ ஒரு லாங் என்ட்ரிக்கு அந்த இடத்துல என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். லாங் என்ட்ரிக்கு 1700 அப்படிங்கிற இடத்துல ஒரு பாசிட்டிவான கேண்டில் வந்துச்சுன்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். So thanks for watching and tata, bye bye.